பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் காஷ்மீர் பஹால்காம் பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் கொல்லப்பட்ட இருபத்தெட்டு பேர்களின் உயிர்களுக்கு பதில் சொல்லும் வகையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ராணுவத்தின் மீதான ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. அதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிடப்பட்டு ஒன்பது தீவிரவாத இயக்கங்களின் மையங்களை அழித்து ஒழித்தது. தொடர்ந்து பாகிஸ்தான் மீது ராணுவ தாக்குதல்களை நடத்தியதின் பேரில் தற்போது பாகிஸ்தான் ராணுவம் போர் நிறுத்த பேச்சுக்கு ஒத்துக்கொண்டு சரணடைந்துள்ளது. இந்த ஆபரேஷன் சித்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் வேலூர் மாவட்ட முன்னாள் இன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கத்தினர் வெற்றி ஊர்வலம் நடத்தினர். இந்த ஊர்வலமானது விருதம்பட்டு அம்பேத்கர் மேடையில் இருந்து கிளம்பி வேலூர் மாவட்ட ராணுவ வீரர்கள் சங்கத்தின் தலைவர் சிவக்குமார் மற்றும் நீலகண்டன், வேலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜம்புலிங்கம் உட்பட சங்க பொறுப்பாளர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஊர்வலம் சித்தூர் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலை வழியாக சித்தூர் பேருந்து நிலையத்தை அடைந்து அங்கு இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு ஆதரவாகவும் பாராட்டும் வகையிலும் நமது ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் இந்த போராட்டத்தில் இன்னுயிர் ஈத்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலும் நமது தேசிய கொடியை ஏந்திய படி கோஷங்கள் மற்றும் பாராட்டு குரல்கள் எழுப்பப்பட்டது. இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் குடும்பத்துடன் பலர் கலந்து கொண்டனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.